கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த கடைசி நாட்கள்ல தேவன் சபையில நம்மை சேர்த்திருக்கிறார். எதற்காக தேவன் நம்மை சபையில சேர்த்திருக்கிறார் என்றால், ஏதோ ஒரு கடமைக்காக அல்ல, சடங்காச்சாரியமாய் நம்ம தேவனை ஆராதிக்கவும் காணிக்கை கொடுக்கவும் கொண்டு செல்வதற்காக அல்ல. தேவன் நம்மை சபையில சேர்த்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. மணவாளன் அவர் சீக்கிரமாக வரப்போகிறார். சபை என்பது நம்மை மணவாட்டியாய் ஆயத்தம் பண்ணுகிற இடமாக இருக்கிறது. எதற்காக நாம் சேர்க்கப்பட்டோம் என்றால், அவருடைய வருகையின் போது அவருடைய ராஜ்யத்துல அவரோடு கூட இருக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட்டதற்கு ஒரு முகாந்திரம் உண்டு, ஒரு நோக்கம் உண்டு. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நம்ம ஆலயத்துக்கு வந்ததை ரொம்ப அதை நான் ரட்சிக்கப்பட்டுட்டோம்னு சொல்லி நம்ம ஃபுல்ஃபில் ஆயிடுறோம். நிச்சயமா அது கிடையாது. நீங்க வேத புஸ்தகத்துல ஒரு சம்பவத்தை நீங்க பார்ப்பீர்களே, ஆனால் எஸ்தர் புஸ்தகம் அதனுடைய சம்பவத்தை நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். அகாஸ்வேரு ராஜா தேசத்துல ஒரு பெரிய விருந்து பண்ணுகிறார். அந்த விருந்து ஏழு நாள், கடைசியில ஒரு ஏழு நாள் பயங்கர விமர்சனம் நடக்கும்போது தேசத்துல இருக்கிற எல்லாரும் வந்து பார்க்கிறாங்க. அப்ப ராஜாவுக்கு ஒரு எண்ணம் வருகிறது, தன்னுடைய ராணிய வஸ்திய எல்லாருக்கும் காண்பிக்கணும்னு சொல்லி அந்த கிரீடம் தரிப்பித்து அவங்க வந்து காண்பிக்கணும்னு சொல்லி ராஜாவுக்கு ஒரு எண்ணம் வரும்போது ராஜா அழைத்து அனுப்பும்போது வஸ்தி வருவதற்கு வர மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. இதனால எல்லாருக்குள்ளேயும் பயங்கரமான கோபம் வர ஆரம்பிக்கும். ராஜா அந்த வஸ்தியை என்ன பண்ணுவாருன்னா, அந்த பட்டத்துல இருந்து, பட்டத்து இளவரசிங்கிற அந்த ஸ்தானத்துல இருந்து அவர் விலக்கிடுவார். விலக்கின பின்பு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அப்ப அங்க இருக்கிற எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, ராஜாவுக்கு ஒரு மணவாட்டிய ஒரு அந்த வஸ்தின் ஸ்தானத்துல ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி முழு தேசத்திலையும் அவங்க அறிவிப்பு கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட அகாஸ்வேரு ராஜா நீங்க நமக்கு தெரியும், நூற்றி இருபத்தி ஏழு தேசத்துல அவர் ராஜாவா இருக்கிற ஆளுகை செய்கிறார். இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா வரைக்கும் நூத்தி இருபத்தி ஏழு தேசத்தை இந்த அகாஸ்வேரு ஆளுகை செய்கிறார். இப்ப நீங்க வாசித்து பாருங்க, எஸ்தரின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் மூணாவது வசனம்.
அதற்காக ராஜா தம்முடைய ராஜ்யத்தின் நாடுகளெல்லாம் விசாரிப்புக்காரரை வைக்க வேண்டும். இவர்கள் ரூபவதிகளாய் இருக்கிற சகல கன்னி பெண்களையும் கூட்டி சூசான் அரண்மனையில் இருக்கிற கன்னி மாடத்துக்கு அழைத்து வந்து ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாயின் வசத்திலே ஒப்புவிக்க வேண்டும். அவர்களுடைய சுத்திகரிப்புக்கு வேண்டியவைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
அப்ப வேதம் தெளிவா சொல்லி இருக்குது, அதற்கு ராஜா தம்முடைய ராஜ்யத்தின் நாடுகளிலெல்லாம் விசாரிப்புக்காரரை வைக்க வேண்டும். இவர்கள் ரூபவதிகளாய் இருக்கிற சகல கன்னிகளையும் கூட்டி சூசான் அரண்மனையில் இருக்கிற கன்னி மாடத்திற்கு அழைத்து வர வேண்டும். அப்ப நான் ஒரு குறைந்த மதிப்புல சொல்லுகிறேன். இப்ப ராஜாவுக்கு ஏற்ற ஒரு, அதாவது ஒரு அரசி தேவை, ஒரு ராணி தேவை. நல்லா புரிந்து கொள்ளணும். தேசத்துல, இந்த தேசத்துல மொத்தம் எத்தனை தேசத்தை இவர் ஆளுகை செய்கிறாருன்னா நூற்றி இருபத்தி ஏழு தேசத்தை இந்த அகாஸ்வேரு ஆளுகை செய்கிறார். நான் குறைந்த வேதத்தின் அளவு சொல்லல, நம்முடைய புரிதலுக்காக சொல்லுகிறேன். ஒரு தேசத்துல பத்து கன்னி பெண்கள், பத்து ரூபவதிகள், பத்து அழகான பெண்களை கொண்டு வந்தாலுமே நூத்தி இருபத்தி ஏழு தேசம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி எழுபது ரூபவதிகளும் அழகான பெண்களும் கன்னி பெண்களும் எங்க அழைத்து வராங்க அப்படின்னா இந்த அகாஸ்வேரு இருக்கிற சூசான் அரண்மனைக்கு அழைத்து வரப்படுகிறார்கள். அப்ப தேசத்துல இருக்கிற சுற்றிலும் ராஜா ஆளுகை செய்கிற எல்லா தேசத்துல இருந்தும் பெண்கள் அழைத்து வரப்பட்டு எங்க வந்தாங்க அப்படின்னா அரண்மனையிலே வந்து கூட்டி சேர்க்கப்பட்டார்கள். அரண்மனைக்கு வந்தார்கள். ஆனா அரியணையில ஏறினவள் எத்தனை பேர் அப்படின்னா ஒருத்தி மாத்திரம்தான். சபை இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அரண்மனைக்கு தேசத்தில் இருக்கிற எல்லாருமே வந்தாங்க. ஆனா ராஜாவுக்கு பக்கத்துல அமரக்கூடியவள் ஒருத்தி மாத்திரம்தான். அரியணையில ஏறக்கூடியவள் ஒருத்தி மாத்திரம்தான். இன்னைக்கு நல்லா புரிந்து கொள்ளணும். தேசத்துல நம்ம எல்லாரும் எங்க கூட்டி சேர்க்கப்பட்டிருக்கிறோம்னா, இன்னைக்கு அன்னைக்கு அரண்மனையில கூட்டி சேர்க்கப்பட்டாங்க, இன்னைக்கு சபையில நாம் கூட்டி சேர்க்கப்பட்டிருக்கிறோம். சபையில கூட்டி சேர்க்கப்பட்டதுனால நான் ராஜாவுக்கு இல்ல, அங்க யாரு ராஜாவுக்கு ஆக முடியும் அப்படின்னா எஸ்தர் மாத்திரம்தான் ராஜாவுக்கு பக்கத்துல உட்கார முடிந்தது, ராஜாவுக்கு ஏற்ற துணையாக மாற முடிந்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, அரண்மனைக்கு வந்ததுல சந்தோஷப்பட்டுடக்கூடாது. எல்லாருமே அரண்மனைக்கு தான் வராங்க, எல்லாரும் சர்ச்சுக்கு வராங்க, நானும் சர்ச்சுக்கு போயிட்டேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாதீங்க. நம்முடைய லக்கு அரண்மனை அல்ல, நம்முடைய லக்கு அரியணையாக இருக்க வேண்டும். அரியணையாக இருக்க வேண்டும். ராஜாவுக்கு பக்கத்துல நம்ம போகணும், அரண்மனைக்கு போவது அல்ல. அதோட சந்தோஷம் முடிஞ்சிடக்கூடாது. ராஜாவுக்கு பக்கத்துல உட்காரணும், அரியணையில உட்காரணும். அதுலதான் நமக்கு திருப்தி இருக்குது. அப்ப எஸ்தர் அரியணையில உட்காருவதற்கு என்ன செய்தாங்க, அதை மாத்திரம் ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். அதே எஸ்தர் இரண்டாவது அதிகாரத்துல பதிமூணாவது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க.
இப்படி ஜோடிக்கப்பட்ட பெண் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பாள். கன்னி மாடத்தில் இருந்து தன்னோடு கூட ராஜ அரண்மனைக்கு போக அவள் தனக்கு வேண்டும் என்று கேட்பவைகள் எல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும்.
அப்ப இங்க ஒரு காரியத்தை வேதம் சொல்லி இருக்குது.
ராஜாவுக்கு துணையா ஏற்ற ஏற்ற துணையை கொண்டு வர்றதுக்கு எல்லா இடங்கள்லையும் கொண்டு வந்தாங்க. இவங்களுக்கு ஒரு ஆஃபரா ராஜா கொடுக்கிறாரு. என்ன ஆஃபர் கொடுக்கிறாருன்னா, அவங்களுக்கு என்ன கேட்கிறீங்களோ அதெல்லாம் கொடுக்கப்படும், அதெல்லாம் கொடுக்கப்படும். ஆனா இவங்க எல்லாரையும் கூட்டி சேர்த்து ராஜா யாரு கையில ஒப்பு கொடுத்தாரு அப்படின்னா, ஏகாங்கிற ஒரு மனுஷன் கையில ஒப்பு கொடுத்தார். ஏகா கையில ராஜா ஒப்பு கொடுத்தார். கொடுத்துட்டு இங்க ராஜா இன்னொரு ஒரு ஆஃபரும் பண்றாரு, உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கொடுக்கப்படும்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் அன்னைக்கு இவங்க தனக்கு இருதயத்தை எதெல்லாம் வேண்டுமோ அது எல்லாத்தையும் மற்ற தேசத்துல வந்திருந்து வந்த எல்லாரும் கேட்டு இருப்பாங்க. ஆனா எஸ்தர் எதை கேட்டா தெரியுங்களா? நீங்க வாசித்து பாருங்க. ரெண்டு, அதை எஸ்தர் ரெண்டு பதினைந்து.
மொர்தெகாய் தனக்கு குமார்த்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியேலின் குமாரத்தியுமாகிய குமாரத்தியுமான எஸ்தர் ராஜாவினிடத்தில் பிரவேசி பிரவேசிக்கிறதற்கு முறை வந்தபோது அவள் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் நியமித்த கார்
ஏகாய் நியமித்த காரியமே அல்லாமல் வேறு ஒன்றையும் கேட்கவில்லை.
வேறொன்றும் கேட்கவில்லை.
அப்ப நல்லா புரிந்து கொள்ளணும், எல்லா பெண்களையும் அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்து ராஜா யாரு வசம் ஒப்பு கொடுத்தார் அப்படின்னா ஏகாய் வசமாக ஒப்பு கொடுத்தார். எல்லாரும் தன்னிஷ்டப்படி வாழும் போது, தன்னிஷ்டப்படி கேட்கும் போது ராஜா தடை பண்ணல, எல்லாவற்றையும் கொடுத்தார். அவங்க கேட்டதையெல்லாம் கொடுத்தார். இன்னைக்கு நிறைய பேர் சாட்சி சொல்லும் போது சொல்லுவாங்க, நான் கஷ்டப்பட்டு இத ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இதை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். நம்ம உலகத்துல சில நன்மைகளையும் சில ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வதனால ராஜாவுக்கு பக்கத்துல அமர முடியாது. ஒரு ரகசியத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். எல்லாமே கிடைக்கும். நம்ம ஜெபத்துல எதை கேட்டா ஆண்டவர் கொடுப்பார். மற்ற எல்லா பெண்களும் கேட்டாங்க. ஆனா எஸ்தர் என்ன பண்ணா அப்படின்னா, ஏகா என்ன சொன்னாரோ, ஏகா என்ன நிர்ணயித்தாரோ அதை தவிர வேறு ஒன்றையுமே அவள் கேட்கல. இப்படி அவ கேட்காததுனால எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது. எல்லாருடைய கண்களையும் தயை கிடைத்தது. காரணம் என்ன தெரியுங்களா? ராஜா யாரு கையில ஒப்பு கொடுத்தாரோ அவங்க சொல்றபடி எஸ்தர் கேட்டு நடந்தார். ஏன்னா ஏகாக்கு தான் தெரியும் ராஜாவுக்கு எது பிடிக்கும், ராஜாவுக்கு எது பிடிக்காது. ராஜாவு கூடவே இருக்கிற மனுஷனுக்கு தான் தெரியும். ஒரு மனுஷன் ஒருத்தவங்க கூடவே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது எல்லாமே தெரியுமே. அப்ப ஏகா எங்க இருக்கிறாருன்னா அரண்மனையில இருக்கிறார். ஏகா எங்க இருக்கிறாருன்னா ராஜா கூட இருக்கிறார். அதனாலதான் ஏகா கையில ஒப்பு கொடுக்கிறாங்க. எல்லா தேசத்துல இருக்கிற எல்லா பெண்களையும் அழைச்சிட்டு வந்து ஏகா கையில ஒப்பு கொடுக்கிறாங்க. ஏன்னா ஏகாக்கு தெரியும் ராஜாவுக்கு பிடித்த மீனிக்கு அந்த பெண்களை உருவாக்கணும், ராஜாவுக்கு பிடித்த மீனிக்கு அந்த பெண்களை கொண்டு வந்து சேர்க்கணும். அதனாலதான் ஏகா கையில ஒப்பு கொடுத்தாங்க. மற்ற எல்லாருமே தனக்கு விரும்பினதை கேட்டாங்க, வாங்கினாங்க, செய்தாங்க. ஆனா எஸ்தர் மாத்திரம் ஏகாய் சொன்னதை மாத்திரம்தான் செய்தாள், கேட்டாள். அவள் தான் அரியணையில ராஜாவுக்கு பக்கத்துல அமர்ந்தாள். அரண்மனைக்கு அநேகர் வந்தாங்க. ஆனா அரியணைக்கு ஏறினவ யாருன்னா ஏகாயின் வார்த்தையை கேட்டு நடந்த எஸ்தர் மாத்திரம்தான். ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எங்க அகாஸ்வேரு ராஜா என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிறது. எஸ்தர் அது சபைக்கு அடையாளமாய், சபைங்கிறது நீங்களும் நானும் தான், இதற்கு அடையாளமாய் இருக்கிறது. ஏகாய் அது ஒன்று பரிசுத்த ஆவியானவரை அடையாளப்படுத்தும், மற்றொன்று தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதத்தை அடையாளப்படுத்தும். தேவன் நம்ம எல்லாரையும் கொண்டு வந்து அரண்மனையில சேர்த்திருக்கிறார், அதாவது சபையில சேர்த்திருக்கிறார். சபையில சேர்த்த பின்பு ஆண்டவர் நமக்கு எதை கொடுத்திருக்கிறார் அப்படின்னா வேதத்தையும் அவருடைய பரிசுத்த ஆவியையும் கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த இந்த அடையாளம் தான் ஏகா. ஏகா சொன்னபடி வாழ்ந்தா அவ ராஜாவுக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்தா. இன்னைக்கு நம்முடைய குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், நம்முடைய ஊழியமா இருக்கட்டும், நாம விரும்புறபடி செய்தோம் என்றால் நிச்சயமா நாம ஜெபிக்கும் போது குடும்பத்தில் எனக்கு அது தேவை, ஊழியத்தில் எனக்கு அது தேவை, நிச்சயமா கேட்கும் போது ஆண்டவருடைய வேதம் கொடுக்க மாட்டேன்னு ஆண்டவர் சொல்ல கேட்டதெல்லாம் கொடுத்துருவார். ஆனா அவருக்கு பக்கத்துல போகணும்னா ஆவியானவர் சொன்னபடி நம்ம செய்திருக்கணும். இன்னைக்கு நம்முடைய குடும்பமா இருக்கட்டும், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், நம்முடைய ஊழியமா இருக்கட்டும், யாரால நடத்தப்படுகிறது? எனக்கு பிடிச்சது, என் இருதயத்தில் எனக்கு பிடிச்சிருக்குது, என் கண்ணுக்கு அது பிடிச்சிருக்குது, நல்லதுன்னு எனக்கு தோணுது, அப்படி நீங்க செய்திடாதீங்க. ஆவியானவரால நடத்தப்படணும். ஏகாயா தான் ஏகாய் கையில ஒப்பு கொடுத்திருக்கிறார். இதன்படி கேட்டு நடந்தவங்க யாரு அப்படின்னா எஸ்தர் மட்டும்தான் கேட்டு நடந்தாங்க. அப்ப இன்னைக்கு இந்த ஆண்டவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, ஆண்டவருக்கு ஏற்றபடி ஒரு மனுஷனை மாற்றுகிற காரியம் எதுல இருக்குதுன்னா பரிசுத்த வேதத்துல இருக்குது. அதுலதான் இயேசு ராஜாவுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, எப்படி இருக்கணும் எப்படி சந்தி எல்லாமே இதுல போட்டு இருக்குது. இப்ப நான் எதால நடத்தப்படணும் அப்படின்னா மனுஷனால அல்ல, என்னுடைய சுய புத்தியினால அல்ல, என்னுடைய சுய எண்ணத்தினால் அல்ல, தேவன் கொடுத்திருக்கிற வசனத்தினாலையும் அவர் எனக்கு பூமியில வைத்திருக்கிற பரிசுத்த ஆவியினாலையும் நான் நடத்தப்பட வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆவியானவர் உங்களை நடத்தணும். வேதம் சொல்லியிருக்கிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியில் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறாங்க. அவங்கதான் அவருடைய புத்திரர், எல்லாரும் அல்ல. எனக்கு யாரால நம்ம நடத்தப்படுகிறோம்? வேத வசனத்தின்படி நம்ம வாழ்கிறோமா? வசனம் சொல்லுகிறபடிதான் நடக்கிறேனா? நம்முடைய இருதயத்தை கேட்போம். நம்ம அரண்மனையில வந்ததை சந்தோஷப்பட்டுட வேணாம். வசனத்தினால நடத்தப்படணும், ஆவியால நடத்தப்படணும். இப்படி நடத்துவோம் என்றால் இந்த வசனமும் ஆவியானவரும் நம்ம யாருக்கு நேராக கொண்டு போவாங்கன்னா பரத்துக்கு நேராக ராஜாவை சந்திக்கும்படி கொண்டு போவாங்க. நம்ம அரண்மனைக்கு வர அல்லங்க, அரண்மனைக்கு அதோடு முடியல, அரியணையில ஏறணும், ராஜாவுக்கு பக்கத்துல அமரணும். ராஜாவுக்கு பக்கத்துல அமரணும்னா ஏகா சொன்னபடி கேட்கணும், ஆவியான சொல்றபடி நம்ம நடக்கணும், வசனம் சொல்லுகிறபடி வாழணும். இப்படி வாழ்றவங்க தான் ராஜாவுக்கு பக்கத்துல அமருவாங்க. இதை கேட்கிற அருமையான தேவ பிள்ளையே, வசனத்தை நல்லா வாசிங்க. வசனத்தின்படி வாழ உங்களை அர்ப்பணிங்க, வேதத்தின்படி வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. ஆவியான சொல்லுகிறபடி நீங்க வாழுங்க. நீங்க எதையும் நீங்க நிர்ணயிக்காதீங்க, முடிவெடுக்காதீங்க, வசனத்தின்படி செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ சமூகத்துல அர்ப்பணித்தவர்களாய் நாம ஜெபிக்கலாம்.
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, அரண்மனைக்கு வருவது அல்ல ஆண்டவரே, நாங்க எல்லாம் அரியணையில ஏறணும் தகப்பனே. அரியணையில ஏறுவதற்கு அப்பா உங்க பக்கத்துல உம்மை போல மாறுவதற்கு இந்த பூமியில அப்பா நீர் எங்களை நடத்தும்படி கொடுத்திருக்கிற உம்முடைய வேதத்திற்காக, உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களை ஆளுகை செய்து எங்களை நடத்தட்டும். வசனத்தின்படி வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவர் நடத்திப்பின்படி நடத்த எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்க நடத்துங்க. எங்களுடைய முடிவு மகிமையா இருக்கட்டும். தொடர்ந்து நடத்துங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே, உன் மீது கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய பாதையில உன்னை நடத்துவேன்னு சொன்னாரே. இன்னைக்கு நம்ம பார்க்கிறது எல்லாமே பாதை கிடையாது. தேவன் நம்மை நடத்துறது தான் நமக்கான பாதை. அந்த பாதையில் நடத்தணும்னா அந்த வார்த்தையை நம்ம கேட்கணும். கேட்டு நடப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.